Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னும் நம்ம பார்க்க போகிறது, நேற்று பதவியேற்பு விழாலாம் முடிச்சுட்டு, பிரதமரோட பதவியேற்பு விழாலாம் டெல்லியில் முடிச்சுட்டு நிறைய விஷயங்களை அவங்ககிட்ட பேசிட்டு, கட்சி தலைமையில் பேசிட்டு நேற்று தமிழகத்திற்கு என்ட்ரி கொடுத்திருக்கிறார் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். கோயம்புத்தூரில் இறங்கி நம்ம ஏர்போர்ட்டில் நம்ம செய்தியாளர்கள்லாம் போய் பத்திரிகையாளர்கள்லாம் போய் ப்ரெஸ் மீட் கேட்டிருக்காங்க. அதற்கு அதிரடி அறிவிப்பு ஒன்றை சொல்லியிருக்கிறார் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் வந்து இந்த ஏர்போர்ட்டில் ப்ரெஸ் மீட்லாம் கொடுக்க முடியாது, போகிற இடம் வர இடம்லாம் ப்ரெஸ் மீட் கொடுக்க முடியாது. சென்னைனா கமலாலயத்தில் தான் ப்ரெஸ் மீட்டு, அதே மாதிரி கோயம்புத்தூர் வந்தால் கோயம்புத்தூர் கட்சி ஆஃபீஸில் தான் ப்ரெஸ் மீட்டு, அதே மாதிரி எந்த டிஸ்ட்ரிக்ட் போகிறோமோ அந்த டிஸ்ட்ரிக்டில் கட்சி அலுவலகத்தில் மட்டும்தான் வந்து ப்ரெஸ் மீட்டு, கண்ட இடங்கள்லாம் ப்ரெஸ் மீட் இனிமேல் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
முறைப்படி சொல்லுவாங்க. லைஃப்ல ஏர்போர்ட்ல பிரஸ் பார்க்க மாட்டாங்க. இது எல்லாமே ஆர்டர் பண்ண போறோம், ஸ்டாகர் பண்ண போறோம். கட்சியில எல்லா பிரஸ் மீட்டும் அப்படி தான் நடக்கும். பாத்ரூம் போகும்போது வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எனக்கு ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நான் ப்ரெஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸ்ல மட்டும் தான் நடக்கணும். Thank you. சொல்லுவாங்க, தலைவர் சொல்லுவாங்க, எல்லாமே தலைவர் முடிவு எடுப்பார். ஆனா பாலாஜி நான் பேசுறேன் பையன். Thank you Anna. Okay sir, thank you madam.
அப்படியா? அப்ப அங்க வரவா?
இன்னைக்கு இல்ல இல்ல தலைவர் உங்களுக்கு ஸ்கெடியூல் கேலண்டர் போட்டு கொடுத்துருவாருண்ணா.
எப்போ?
நாளைக்கு பார்ப்போம். பட் எனக்கு சொல்லுவார் உங்களுக்கு.
சரி, ஆனா இன்னைக்கு இல்ல.
எல்லாம் எல்லாம் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி ப்ராப்பரா இன்னைக்கு கேலண்டர் போட்டோம்.
Okay, thank you.
ஏன்னா நானு நம்ம ஃபிளைட்ல இருந்து இறங்குறோம், ஏதோ ரெண்டு விஷயம் நடந்திருக்கும், நம்ம இங்க வரும்போது தெரியறது இல்லை. அதுக்காக நீ முறைப்படி கட்சி ஆஃபீஸ் நாளைக்கு பையன் இன்னைக்கு டெய்லி சாயந்தரம் உங்களுக்கு நோட் வந்துடும்.
இப்போ இன்னைக்கு பிரஸ் மீட் இருக்கா இல்ல நாளைக்கா? நாளைக்கு. சரி,
இன்னிலேருந்து சிஸ்டம் வந்துடும்.
நன்றி நன்றி, சூப்பர்.
இந்த அறிவிப்பை முழுக்க முழுக்க வரவேற்கிறோம், ஒரு அருமையான அறிவிப்பு. ஆனால் இன்னொரு கரெக்ஷனும் இருக்குது, அதையும் நம்ம தலைவர் சரி பண்ணிட்டாருன்னா எல்லாமே முடிஞ்சு ஓரளவுக்கு கட்சி இன்னும் க்ரோத் ஆயிரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அதிமுக முன்னாள் அமைச்சர்களோ அல்லது திமுக அமைச்சர்களோ வந்து ஒரு விமர்சனத்தை முன் வைக்கிறார்கள் அப்படின்னா அதற்கு திருப்பி அண்ணாமலை அவர்களே பதில் விமர்சனம் வைக்கக்கூடாது. கட்சியோட செய்தி தொடர்பாளரோ அல்லது இரண்டாம் கட்ட தலைவர்களோ அவங்கள விட்டு தான் பேச சொல்லணும். எல்லா விமர்சனத்துக்கும் எல்லா கேள்விகளுக்கும் அண்ணாமலை அவர்களே பதில் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. அது ஒரு காரணமாக தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டுக்கு ரீசெண்டாக எஸ்பி வேலுமணி அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார். பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தா முப்பது இடத்துக்கு மேலே ஜெயிச்சிருப்போம், ஏடிஎம்கே அலைன்ஸ் போகலை அப்படின்னு வேலுமணி அவர்கள் சொன்னாங்க. அதற்கு வந்து கட்சி தலைமை, அதாவது எடப்பாடி கே பழனிசாமியோ அல்லது ஜெயக்குமாரோ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே நல்லா தெரியும், எல்லாரும் பார்த்துருப்பீங்க, அது அவரோட சொந்த கருத்துங்க, அது கட்சியோட கருத்து கிடையாது அப்படின்னு சொல்லி நேக்காக நழுவிட்டாங்க. அரசியலில் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் ரொம்ப முக்கியமானவை அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நேற்று தான் நம்ம சேனலில் சொன்னோம். என்ன சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்களோட ஃபோட்டோவை ஒரு ஆட்டோட கழுத்தில் மாட்டி அந்த ஆட்டோ நடு ரோட்டில் வெட்டி இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, யாருமே கண்டனம் தெரிவிக்கல அப்படின்னு நம்ம நேற்று தான் பேசினோம். இன்னைக்கு அதற்குண்டான பலன் கிடைத்திருக்கிறது.
கண்டனங்கள் வலுக்க ஆரம்பித்திருக்கிறது. செங்கல்பட்டில் ஒரு இஸ்லாமிய சகோதரர், அவருக்கு இருக்க உணர்வை மட்டும் பாருங்கள். அது வந்து மாற்றுத்திறனாளி சகோதரர், அவர் வந்து அண்ணாமலை அவர்களை இந்த மாதிரிலாம் ஃபோட்டோவை மாட்டி வெட்டினது தப்பு, இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கொண்டு போய் மனு கொடுத்துருக்காரு. அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இவங்க நம்மளுடைய மாநில தலைவர், பாரதிய ஜனதாவோட மாநில தலைவர் அவர்கள் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி. அவர்கள் வந்து மக்களுக்கு நல்லது செய்ய வந்தாங்க. ஆனா நம்மளால நம்மளுக்கெல்லாம் நல்லவங்களாம் பிடிக்காது. எலெக்ஷனுக்கு முந்தின நாள் ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்கல்ல, அவங்களதான் நம்மளுக்கு பிடிக்கும். போலீஸ் சப்போர்ட்டோடய சில நேரங்கள்ல இந்த திமுக அரசு அதை கோயம்புத்தூர்ல நாங்க பிரச்சாரம் பண்ணிருக்கோம், பதினஞ்சு நாள் பிரச்சாரம் பண்ணிருக்கோம், எங்களுக்கு தெரியும். போலீஸ்காரங்களே சொன்னாங்க, சில போலீஸ்காரங்க பெரிய ரெஸ்டாரண்ட்ல ரூமை போட்டுக்கிட்டு அங்க இருந்துகிட்டு எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து பணப்பட்டுவாடா பண்ணி திமுக ஜெயிச்சது இல்லாம அதிமுக நம்ம பாரதிய ஜனதாவுடைய மாடு மாநில தலைவர் எக்ஸ் ஐபிஎஸ் அவரு ஒரு போலீஸ் துறையை விட்டுட்டு மக்களுக்காக சேவை செய்ய வந்தா அவர் எல்லார்கிட்டையும் கண்ணியமா நடந்துக்கிறார். உங்களை மாதிரி நடந்துக்கிறார். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லார்கிட்டையும் கண்ணியமா நடந்துக்கிறார். அந்த மாதிரி ஆளை போயிட்டு அந்த மாதிரி ஆளை போய் ஆடை வெட்டி நீங்க பண்றீங்க. அது ஆட்டுக்குட்டியில அது சிங்கக்குட்டி. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். நான் இந்த கலெக்டர் மனுவை கொடுத்துட்டு இவனை இவனுங்களை ஆடை வெட்டி அண்ணாமலை ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொன்னானுங்கல்ல, அவனுங்களை கைது பண்ற வரைக்கும் விடவே மாட்டோம். இந்த போராட்டத்தோட இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது. இனி இனி வரும் காலங்களில் மாற்றுத்திறனாளிகளை வச்சோம், பெண்களை வச்சோம், முதியோர்களை வச்சோம். இதே செங்கல்பட்டு கலெக்டர் ஆபீஸ்ல நாங்க வந்து கண்டிப்பா செங்கல்பட்டு கலெக்டர் ஆபீஸ் மட்டும் இல்ல, நாடு முழுவதும் இருக்கட்டும், நாடு முழுவதும் நாடு முழுவதும் அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை கண்டிப்பாக வெடிக்க செய்வோம். ஆனா நாங்க ஜனநாயக கடமையை தான் கட்டுவோம். அந்த மாதிரி மத்தவங்கள மாதிரி கல்ல விட்டு எறியது அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டோம். தயவு செய்து கலெக்டர் அம்மா வந்தவன மனுவை கொடுத்துட்டு நான் போயிட்டே இருக்கிறேங்க. தயவு செய்துங்கய்யா. உங்களை மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்தவர் தான் அவரு எளிமையான ஒரு நல்ல மனிதர். அவரை வந்து நீங்க இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னா யாருக்குமே, நான் ஒரு இஸ்லாமிய, நான் என்னுடைய ஜனநாயக கடமையாற்ற, ஆனா உங்களுக்கு இந்த மக்களுடைய அவர் அண்ணாமலைஜியோடைய ஒரு இது தெரியல, அவருடைய குண அதிசயம் தெரியல. பணம் கொடுக்கறவன் இன்னைக்கு முக்கியமாயிட்டான். இவனுக்கு பாத்தீங்களா, கனிமொழி அக்கா சொல்றாங்க, அவங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவங்க சொல்றாங்க ஆளை ஆடை வெட்டினா சாப்பிடலாம், ஆடை வெட்டினா சாப்பிட முடியாது. இதுதான் ஒரு பாராளுமன்ற பேச்சா?
இது வந்து டூ லேட்டுங்க, டூ லேட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க அண்ண அது இந்த விஷயத்தை பண்ண அன்னைக்கே தமிழ்நாடு ஸ்தம்பிச்சிருக்கணும், அங்கங்கே ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடந்திருக்க வேண்டும் அப்படின்றத நான் இந்த இடத்துல ஆணித்தனமாக சொல்லிக்கிறேன். இறுதியாக நான் ஒன்றை சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தும் வேண்டாம் என்று துச்சமென தூக்கி எறிந்துவிட்டு மாநில தலைவர் பதவி தான் வேண்டும், நான் இன்னும் தமிழக மக்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமை நிறைய இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த பதவியை தூக்கி எறிந்துவிட்டு மாநில தலைவர் பதவியை கேட்டு வாங்கி கொண்டு வந்திருக்கிறார் நம் பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். மக்களே, தயவு செய்து இரண்டு முறை அவரை மிஸ் பண்ணிட்டீங்க, இந்த முறை மிஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்றதையும் நான் நம்பிக்கையோடு இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.